Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு வாயில வச்ச உடனே கரையக்கூடிய karupatti வச்சு ஒரு Mysore Pak தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த sweet recipe செய்யறதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவை வறுத்தாச்சு, ஜலிச்சுட்டு வந்துடுறேன். மாவை ஜலிக்காம சேர்த்திங்கன்னா கட்டி பட்டுரும், அதுக்காக தான். நான் அதே கப்பால் ஒரு கப் அளவு karupatti எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். karupatti கரைஞ்சா போதும், அது வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. karupatti நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வடிகட்டிடலாம். இந்த மாதிரி தூசி ஏதாவது இருந்தால் வந்துடும், அதுக்காக தான். மாவளந்த கப்பால அரை கப்பு நெய்யும் 3/4 கப்பு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். வாசனை வர எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. இப்போ இதை சூடு பண்ணிக்கலாம். இந்த நெய்யும் ஆயிலையும் சேர்த்து சூடு செஞ்சாச்சு. இந்த மாவில் ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதே கடாயை கழுவிட்டு வடிகட்டின karupatti கரைசலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நுர வந்த உடனே செக் பண்ணிக்கோங்க. ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம மிக்ஸ் பண்ண மாவை சேர்த்துக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சிருக்கிறத இன்னும் ஒரு 1/4 கப் அளவு இருக்குது, அதை நான் 2 டைமாக சேர்த்துக்கிறேன். மாவு வேக வேக எண்ணெயும் நெய்யும் இழுத்துக்கும். இப்போ இன்னும் மீதம் இருக்க கொஞ்சம் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அல்வா பதம் வந்த உடனே நெய் தடவுன பிளேட்ல ஊற்றிடுறேன். ஸ்பூனு இல்லைன்னா கிண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மேலே நெய் தடவிட்டு இப்போ இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடு இருக்கும்போது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சாஃப்டான karupatti Mysore Pak சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நான் அதை உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.